Om Kriya Babaji Namaha. வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பதஞ்சலி யோக சூத்திரங்களிலிருந்து பகுதி 1 சமாதி பாதம் சூத்திரம் 7 காணவிருக்கிறோம். சூத்திரமாவது பிரத்யக்ஷ அனுமான கம பிரமாணானி. இந்த சூத்திரம் உண்மைத்தன்மையை, மெய்யுணர்வை எவ்வாறெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது என்று விளக்குகிறது. பிரத்யக்ஷம் அனுமானகம பிரமாணானி. இதன் விளக்கமாவது நேரடி உணர்வு அல்லது நேரடி மெய்யுணர்வு மற்றும் அனுமானம் அல்லது உத்தேசம் மற்றும் தகுதியான சான்றுகள், இவற்றின் மூலமாக நாம் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளலாம் என்கிறார். இதன் விளக்கமாவது நமது உணர்வு மற்றும் நாம் தெரிந்து கொள்ளும் பார்ப்பவை, கேட்பவை இவையும் நமது உணர்வும் எப்போது எதிர்மறையாக இல்லாமல் நேர்மறையாக இருக்கும் பொழுதே நாம் அதை ஒரு சான்று என்று கூற முடியும். அதாவது நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன், ஆனால் அது என்னுடைய உணர்வின் உள்ளுணர்வின் தன்மையிலிருந்து எதிர்மறையாக இருந்தால் நான் அந்த கருத்தை ஏற்க மறுப்பேன், அதை எதிர்ப்பேன் அல்லது அதை நம்ப மாட்டேன். இதுவே நாம் பார்ப்பதோ கேட்பதற்கும் நம் உள்ளுணர்வுக்கும் உள்ள தொடர்பே நாம் சான்று என்று எடுத்துக்கொள்வோம். இது இரண்டும் ஒன்றிணைந்தால் சான்று என்று கூறுவோம். இந்த சான்றுகள் மூன்று வகைப்படும். அவையே நேரடி மெய்யுணர்வு, அனுமானம் அல்லது உத்தேசம் அல்லது தகுதியான சான்றுகள். முதலில் நேரடி மெய்யுணர்வு. இதை சமஸ்கிருதத்தில் பிரத்யக்ஷம் என்று கூறுகிறார்கள். அதாவது நான் என்ன பார்க்கிறேனோ அதையே என் உள்ளுணர்வுடன் ஒத்துப்போகிறது, உள்ளுணர்வும் அதையே கூறுகிறது என்றால் அதை நாம் சான்று என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நமது இந்த இந்திரியங்கள், இந்த கர்ம இந்திரியங்களும் இந்த உணர்வும் எவ்வித எதிர்மறை தன்மையும் இல்லாமல், எவ்வித ஒரு போலி ஒரு ஒரு அதாவது நாம் கர்மேந்திரியங்கள் மூலம் பார்ப்பவையோ கேட்பவையோ உணர்பவையோ உள்ளுணர்வுக்கு எந்த விதமான எதிர்மறையான தன்மை இல்லாமல் இருந்தால் அதை நாம் சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த உள்ளுணர்வும் நாம் காண்பதோ கேட்பதோ ஒன்றிணைந்து இருக்கிறது, எனவே இதை சான்று என்று எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்காட்டாக, நான் இந்த உலகத்தை பார்க்கிறேன், எனவே இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் நாம் பார்க்கிறோம், எனவே நமக்கு இந்த உலகம் ஒன்று இருக்கிறது என்று புரிகிறது உள்ளுணர்வில். இது ஒரு சான்று. இந்த உலகம் இருக்கிறது என்பதற்கு நமக்கு உள்ளுணர்வும் நாம் பார்ப்பவை கேட்பவையும் ஒத்துப்போகின்றன, நம்மால் காண முடிகிறது இந்த உலகை. இதுதான் நேரடி அனுபவம் என்று கூறுகிறார். இரண்டாவதாக அனுமானம் அல்லது உத்தேசம். ஆங்கிலத்தில் இதை இன்ஃபரன்ஸ் என்று கூறுகிறார்கள். நாம் ஒரு அடையாளத்தை காண்கிறோம். அந்த அடையாளத்திலிருந்து ஒரு உத்தேசமான ஒரு, நமக்கு முழுமையாக அதை பற்றி தெரியவில்லை, உத்தேசமாக ஒரு அனுமானத்தில் இது இவ்வாறாக இருக்கிறது என்று நாம் அறிகிறோம். இது ஒரு எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது முழுமையான தன்மையை குறிப்பதல்ல. மூன்றாவதாக ஆப்த வாக்கியம், அதாவது அப்த வாக்கியம் என்று கூறுகிறார். இது நேரடி மெய்யுணர்வு பெற்ற ஒரு யோகியின் கருத்து, அவரின் வாக்கியம். ஒரு யோகி தன்னுணர்வை அடைந்த, மெய்யுணர்வை அடைந்த, தனது இயல்பான அதாவது இயற்கையான தன்மையான அந்த ஆத்மாவில் ஒன்றிணைந்த ஒரு யோகி, அவர் நேரடியாக இந்த உண்மையை காண்கிறார். இந்த உண்மையான தன்மை, இந்த வாழ்க்கையின் உண்மையான தன்மையை காண்கிறார். அந்த உண்மையே நாம் கடவுள் என்று கூறுகிறோம். இந்த மெய்யுணர்வு பெற்றவர்கள் நேரடியாக இதை காண்பதால் அவரது வாக்கியம் என்பது எந்த ஒரு வேறு எந்த சான்றும் தேவையில்லை, அதுவே ஒரு முழுமையான சான்று என்று கூறுகிறார். நாம் ஒரு மெய்யுணர்வு பெறாத ஒரு சாதாரண மக்களாகிய நாம், எளிமையான மக்களாகிய நாம் இந்த ஞானத்தை அறிவதற்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டும். இந்த ஞானத்தை அடைவதற்கு அதை நோக்கி மிகவும் கஷ்டப்பட வேண்டும். மிக கடுமையான பயிற்சிகள் செய்ய வேண்டும். மிக கடுமையான வழிமுறைகளை பின்பற்றி, யோக சாதனங்கள் பலவற்றை பின்பற்றி பல வருட பயிற்சிகளுக்கு பின்னே இதை நாம் ஒரு காரண அறிவுடன் நேரடியாக காண முடியும். அப்பொழுதே நாம் நேரடியாக இதை உணர முடியும். ஆனால் ஒரு மெய்யுணர்வு பெற்ற யோகி, மிகவும் தூய்மை நிலையில் இருக்கும் ஒரு யோகி, இந்த கர்மேந்திரியங்களை தாண்டிய நிலையில் இருக்கிறார். இதையே ஆங்கிலத்தில் டிரான்சென்டல் ஸ்டேட் என்று கூறுவார்கள். இந்த டிரான்சென்டல் ஸ்டேட்டில் இருக்கும் மெய்யுணர்வு பெற்ற யோகியானவர், அவர் இந்த உண்மையை நேரடியாக காண்கிறார். அவருக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பவை வேறு வேறு இல்லை அல்ல என்று பதஞ்சலி கூறுகிறார். இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பனவற்றை அவர் ஒரே புத்தகத்தின் பக்கத்தை போல படிக்கிறார் என்று கூறுகிறார். எனவே அவருக்கு அந்த நிலையை எட்டும் வரை யோக பாதையில் அவர் அனைத்து பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். ஆனால் அந்த மெய்யுணர்வை எட்டிய ஒரு யோகிக்கு இந்த விதமான பயிற்சிகள் எதுவும் அதற்கு மேல் தேவைப்படாது என்கிறார். ஏனென்றால் அவர் அனைத்தையும் அறிந்து கொள்வார். தனது உண்மைத்தன்மையான ஜீவாத்மாவை அறிவதன் மூலம் அவர் அனைத்தையும் அறிந்த ஒரு முக்கால ஞானியாகிறார். இதையே ஆங்கிலத்தில் ஆம்னிசியன்ட் ஒன் என்று சொல்வார்கள். எனவே அவரது அந்த ஆப்த வாக்கியத்தை நாம் நேரடி சான்றாக உண்மை என்பதை நேரடி சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் உண்மை என்று அவர் பார்ப்பதை கூறுகிறார். இதையே நேரடி அனுபவம் அல்லது மெய்யுணர்வு என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை எட்டிய மெய்யுணர்வை அடைந்து அதிலேயே கலந்த ஒரு யோகி, பல யோகிகள் எழுதியவையே நமது ஆகமங்கள், நமது வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இவை அனைத்துமே ஒரு மெய்யுணர்வு பெற்று முழுமையான ஒரு தூய்மையான யோகியின் நேரடி அனுபவத்தை எழுதியிருக்கிறார்கள். எனவே அதையும் நாம் சான்றாக, இவை அனைத்தையும் நாம் அதனாலேயே சான்றாக எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறுகிறார். இப்போ ஒரு தத்துவவாதி இந்த ஆப்தா, அதாவது இந்த ஆப்த வாக்கியம், ஆப்தா என்பதை பற்றி ஒரு விரிவான விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் இதுதான் உண்மை என்பதற்கு என்ன ஆதாரம், என்ன சான்று என்று கேட்கிறார்கள். இது நாம் ஒரு முழுமையான சான்றாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று பதஞ்சலி கூறுகின்றார். ஏனென்றால் அவர்கள் நேரடியாக மெய்யுணர்வை கண்டு ஜீவாத்மாவை தரிசனம் செய்து, ஜீவ தரிசனம் செய்து, சுய தரிசனம் செய்து பரமாத்மாவை அடைந்தவர்கள். எனவே அவர்கள் நேரடியாக காண்பதையே நமக்கு கூறுகிறார்கள். இதற்கு மேல் நமக்கு வேற எந்த சான்றுகளோ ஆதாரங்களோ தேவையில்லை என்கிறார். இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்றால், இந்த நாம் ஏற்கனவே விவாதித்ததைப் போல, முந்தைய வீடியோக்களில் விவாதித்ததைப் போல, படைப்பவன் எப்பொழுதும் மாறாத தன்மையில் இருக்கிறான். ஒரு பியோர், உண்மையான, தூய்மையான தன்மையில் இருக்கும் அந்த படைப்பின் மூலத்தையே நாம் படைத்தவன் என்று அழைக்கிறோம். அந்த படைப்பின் மூலமானது எப்போதும் மாறாமல் இருக்கிறது. அவர் படைத்தவைகள் அனைத்தும், அதாவது படைக்கப்பட்டவைகள் அனைத்தும் எப்பொழுதும் மாறும் தன்மையிலேயே இருக்கும். அது மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆனால் படைத்த மூலம் எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். இந்த ஆப்த வாக்கியத்தை நாம் உண்மை என்று எடுத்துக்கொள்வதற்கு இதிலிருந்து எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், மெய்யுணர்வு பெற்ற ஞானி எந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இன்றைய காலத்தில் இருந்தாலும் சரி, ஆதி மூல காலத்திலிருந்து இப்பொழுது தற்போது மெய்யுணர்வு பெற்ற ஞானியர் வரை அவர் இந்த உண்மையை கூறுவது எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். அது ஒருவர் அவர்கள் கூறும் கருத்து ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்ட கருத்தாக இருக்காது. அவர்கள் கூறும் விதம் மாறுபட்ட தன்மையில் இருக்கலாம். அப்போதைய காலத்தின் மக்களின் மனநிலை, கலாச்சாரம், அவர்களுக்கு எவ்வாறு கூறினால் அது அவர்களை சென்றடையும், எவ்வாறு கூறினால் அவர்களை இந்த உண்மையை நோக்கி அவர்களை பயணிக்க தூண்டும் என்று அவர்கள் தேர்ந்தெடுத்து வேறு வேறு விதமாக வார்த்தைகளை பயன்படுத்தியோ வேறு விதமாக அதை வெளிப்படுத்தியோ காண்பித்து இருக்கலாம். ஆனால் அந்த உண்மை எப்பொழுதும் அந்த மெய்யுணர்வு பெற்றவர்களின் இந்த உண்மை கூற்றானது எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். அதன் உட்பொருள் சாரம் என்று சொல்வார்கள், சாராம்சம். இந்த சாராம்சம் எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். அது எப்பொழுதும் எந்த ஒரு எதிர்மறை தன்மை கொண்டதாக இருக்காது என்று கூறுகிறார். இப்பொழுது நாம் ஒரு சான்றை பார்க்கிறோம், மற்றொருவர் அதே சான்றை பார்க்கிறார். அந்த இருவருக்கும் அந்த சான்று அல்லது ஆதாரத்தை பார்க்கும் பொழுது ஒரு பொருளின் தன்மை ஒரே மாதிரியாக உணரப்பட்டால், அறிந்து கொள்ளப்பட்டால் அதையே நாம் சான்றாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். எனவே தான் இந்த உண்மை மெய்ப்பொருள் என்பது மெய்ஞானிகள் கூறும் அனைவரது கூற்றுமே எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். இது என்பது, இந்த ஞானம் என்பது நமது கர்ம இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவை. நாம் எப்பொழுது இந்த கர்ம இந்திரியங்களை தாண்டி செல்கின்றோமோ அப்பொழுதே இந்த மெய்ஞானத்தை அடைய முடியும். அது எப்பொழுதும் எதிர்மறையாக அல்லது ஒரு எதிர்கருத்து கொண்டதாக இருக்க முடியாது என்று கூறுகிறார். எனவே இந்த மெய்ஞானம் அடைந்த யோகிகளின் ஆப்த வாக்கியத்தை நாம் நேரடி உண்மையாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் காண்பதை அவ்வாறே நமக்கு உரைக்கின்றார்கள். ஒரு அறிவற்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு மனிதனை உதாரணமாக காட்டுகிறார் பதஞ்சலி. ஒரு முட்டாள் மனிதன் அவன் எப்போ ஒரு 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 அறையில் சென்று நான் இங்கு தேவதைகளை காண்கிறேன் என்று கூறலாம். அதை நாம் ஒரு உதாரணமாக ஆதாரமாகவோ சான்றாகவோ எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இது ஒரு முழுமைத்தன்மை பெற்றவரின் உண்மையான ஒரு ஞானமாக இருக்க வேண்டும் முதலில். இரண்டாவதாக, இது முந்தைய கூற்றுக்களுக்கோ அல்லது மற்றவர்களின் அனுபவத்திற்கோ, நேரடி அனுபவத்திற்கோ, ஒரு மனிதன் கூறுகிறான், மற்ற மனிதர்களால் காண முடியவில்லை, எனவே மற்ற மனிதர்களுக்கு இது தெரியவில்லை, அவனுக்கு தெரிகிறது என்றால் இது ஒரு எதிர்மறை. இதை நாம் ஒரு உதாரணமாகவோ ஒரு ஆதாரமாகவோ ஒரு சான்றாகவோ எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறுகிறார். எனவே நாம் மெய்ஞானி என்பவரை கண்டறிந்து அவர் மெய்ஞானம் அடைந்தார் என்ற அவர் எந்த தன்மையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அவரை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒரு மெய்ஞானி என்பது நமக்கு முதலில் தெரிய வேண்டும். அவர் ஒரு தூய்மையான உள்ளத்துடன் தூய நிலையில் இருக்கிறார் என்று உணர்ந்த பின் அவரை நம்பி அவரிடம் அதை உண்மையானத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் சொல்பவையே உண்மை, விஞ்ஞானம் அடைந்தவர் சொல்பவையே உண்மை என்று கூறுகிறார். இதற்கு மற்ற இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் நாம் செய்யும் மற்ற செயல்வினைகளை எடுத்துக்கிட்டு கொள்கிறார். ஏனென்றால் ஒரு ஆராய்ச்சியை எடுத்துக்கொள்வோம். ஒரு நம் இந்த மிகச்சிறிய அறிவிற்கு எட்டக்கூடிய நிலையிலிருந்து நாம் செய்யும் ஆராய்ச்சிகளும் அதன் கண்டுபிடிப்புகளும் ஒரு மெய்ஞானம் அடையாத அந்த ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் ஞானம் பெற்ற ஒருவனால் அதை செய்ய முடியும். அதனால் அவரை ஞானி என்றோ மெய்ஞானி என்றோ நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதுவும் அது ஒரு ஜடப்பொருள் நிலையிலேயே அது இருக்கிறது. ஆனால் இது சமயங்களுக்கோ அல்லது உண்மைத்தன்மை இந்த மெய்ஞானம் என்பதை கூறுபவருக்கோ பொருந்தாது. அவர் உண்மையாக தன்னை உணர்ந்து மெய்ஞானத்தை உணர்ந்து அந்த மெய்ப்பொருளோடு கலந்த பின் கூறுவதே நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் ஒரு தூய்மையற்ற மனிதனால் அந்த உண்மைத்தன்மைக்கு சென்று அதை அடைய முடியாது என்று கூறுகிறார். எனவே முதலில் நாம் ஒரு யோகி மெய்ஞானம் அடைந்து விட்டார், அவரது தன்மை அவ்வாறே எல்லாருக்கும் புரிகின்றது. அவரது பேச்சில், அவரது நடவடிக்கையில் அவர் கூறுவது நம் இந்த மிகச்சிறிய அறிவிற்கு அப்பாற்பட்டு இருக்கின்றது. ஆனால் நம் உள்ளுணர்வில் அது எந்தவித எதிர்மறை எண்ணமும் எதிர்மறை எதிர்ப்பு கருத்தும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வது போல் இருந்தால் அதையே ஆப்த வாக்கியம் என்று சொல்லலாம் என்கிறார். இந்த ஆப்த வாக்கியம் என்று சொல்பவர் ஒரு சுயநலமற்ற தூய மெய்யுணர்வடைந்த மனிதன், அவன் கூறுவதே அது உண்மையே என்று கூறுகிறார்.
ஏனென்றால் அவர் இந்த கர்மேந்திரியங்கள் என்ற ஜடப்பொருள் உலகத்துக்கு பயன்படக்கூடிய காரண அறிவில் இருக்கின்ற ஜடப்பொருள் உலகத்தில் பிழைப்புக்கு பயன்படுகின்ற கர்மேந்திரியங்களை தாண்டிய நிலையில் சென்று விட்டார். தாண்டி மெய்யுணர்வை அடைந்து அதில் கலந்து விட்டார். எனவே இது முந்தைய கால அறிவு ஞானிகள் கூறியதற்கு எந்தவித முரண்பாடற்று ஒத்துப்போகின்ற கருத்தாக இருக்கும் என்று கூறுகிறார். எனவே இந்த உண்மைத்தன்மையில் இறந்த கால உண்மை, நிகழ்கால உண்மை, எதிர்கால உண்மை என்று இல்லை. இந்த உண்மைத்தன்மை மெய்ப்பொருள் என்பது எப்பொழுதும் மாறாததாக இருக்கிறது. எனவே எந்த காலத்தில் எவர் ஒருவர் மெய்ப்பொருளை அடைகின்றாரோ அவர் கூறுவது அதற்கு முந்தைய காலத்தில் கூறியவர்கள் அனைவரின் கருத்தும் இதுவும் ஒத்தே போகும், ஒன்றே தான். ஏனென்றால் இந்த உண்மை ஒன்றே ஒன்றுதான், அதுதான் கடவுள் என்று நாம் அழைக்கின்றோம். கடவுள் என்றோ படைப்பின் மூலம் என்றோ நாம் அழைக்கின்றோம். இப்போது ஒரு சாதாரண எளிய மனிதன் ஒருவன் அவன் கூறுகின்றான், எனக்கு பார்க்கும் தன்மை இருக்கின்றது, ஆனால் எனக்கு பார்ப்பதற்கு உரிமை இல்லை என்று சொன்னால் நாம் அவனை நம்ப முடியாது. ஏனென்றால் அவனது பார்க்கும் தன்மை எவ்வாறு இருக்கிறதோ அதே போல் ஒரு சாதாரண மனிதர்கள் அனைவருக்குமே அதே தன்மை இருக்கிறது. ஆனால் இந்த ஜடப்பொருளத்தில் ஒருவன் ஒரு பொருளை பற்றி நமக்கு கூறுகின்றான் என்றால் அவன் எவ்வாறு பார்த்து கூறுகின்றானோ அதை நாமும் பார்த்து உணரும் பொழுதே, அதை உள்வாங்கும் பொழுதே நாம் அவன் சொல்வதை ஏற்றுக்கொள்வோம். எனவே இதுவும் இந்த ஆப்த வாக்கியமும் முழுவதும் வேறுபட்ட தன்மையில் இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஏனென்றால் அந்த டிரான்சென்டல் ஸ்டேட், அந்த ஜடப்பொருள் உலகத்தை தாண்டிய நிலையில் மெய்ப்பொருளை உணர்ந்து அதில் கலந்த ஒருவரே, இதையே ஆங்கிலத்தில் சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் என்று சொல்வார்கள். இந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்டை அடைந்தவர்களே, மெய்ஞான பொருளை அடைந்தவர்களே, அவர்கள் கூறும் வாக்கியமே ஆப்த வாக்கியம். இதை நம் இந்த கர்மேந்திரியங்களின் மூலமாகவோ காரண அறிவின் மூலமாகவோ உணர முடியாது, அறிய முடியாது. ஏனென்றால் இந்த கர்மேந்திரியங்களின் வேலையே வெளிப்புறமாக இருக்கின்றது. இது பிழைப்புத்தன்மைக்கு மட்டுமே பயன்படும். இந்த பிழைப்புத்தன்மை என்பது ஒரு ஐந்தறிவு, அனைத்து ஐந்தறிவு ஜீவிகளும் செய்யக்கூடியவையே. மனிதன் என்றால் இந்த ஐந்தறிவை தாண்டி ஆறாம் அறிவை எட்டி ஒரு டிரான்சென்டல் ஸ்டேட் என்று கூறும் இந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்டை அடைய வேண்டும், அந்த மெய்யுணர்வை அடைய வேண்டும். இது ஒவ்வொரு மனிதரின் பிறப்புரிமை என்று கூறுகிறார். எனவேதான் மெய்ஞானியைப் போல அனைவராலும் உடனடியாக இதை காண முடியாது. யோகா அபியாச பயிற்சிகள், ஒழுக்க விதிமுறைகள், தொடர்ச்சியான முயற்சி, பயிற்சி, குருவின் வழிகாட்டுதலின்படி அவ்வாறே நடப்பது, குருவின் அருள் பெற்று மெய்ஞானம் உணர்ந்த பின்னே அவர் கூறும் இந்த ஆப்த வாக்கியத்தை நாமும் காண முடியும். ஆனால் அதுவரை அவர் கூறுவதை உண்மை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த உண்மையை நாம் உணர வேண்டும் என்றால் நாமும் இந்த நேரடி மெய்யுணர்வு, அதாவது டைரக்ட் பெர்செப்ஷன் ஆஃப் ட்ரூத், அதை அடைந்த பின்னரே நேரடி மெய்யுணர்வை நாமும் பார்க்க முடியும். அப்போது நாம் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம், அனைத்து மெய்ஞானிகளும் கூறியது ஒன்றே, அது இப்பொழுதும் மாறாது, எப்பொழுதும் மாறாததாகவே இருக்கின்றது என்று கூறுகின்றார். இதையே ஒரு மொழிபெயர்ப்பு செய்ய, நேரடி மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்றால், அந்த மெய்யுணர்வை அடைந்தவர்கள், சமாதி நிலையை அடைந்தவர்கள் இதை காண்பார்கள். அவர்கள் கூறுவதை நாம் நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த சூத்திரம் 7 மூலமாக நமக்கு விளக்குகின்றார். அதாவது சான்றுகளாவது 3: நேரடி மெய்யுணர்வு, அனுமானம் அல்லது உத்தேசம் அல்லது தகுதியான ஆதாரங்கள். இவைகள் மூலமாக நாம் ஓரளவு இந்த உண்மையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாம் நேரடியாக அனுபவிக்கும் வரை இதை ஒரு தூண்டுகோலாக எடுத்துக்கொண்டு இந்த யோக பயிற்சிகளை தொடங்கலாம் என்று இவர் கூறுகிறார். எனவே தான் இந்த யோக பயிற்சிகள், வழிமுறைகள், ஒழுக்க விதிகள், இவைகள் அனைத்தும் நமது என்லைட்டன், அதாவது இந்த மெய்யுணர்வை அடைந்த குருக்களால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன், இந்த கடவுளின் நேரடி பயிற்சியான இந்த கிரியா யோக பயிற்சியை அனைவரும் பெற்று பயிற்சிகளை மேற்கொண்டு அவர்களின் பயிற்சியாலும் முயற்சியாலும் குருவருளினாலும் திருவருளினாலும் இந்த மெய்யுணர்வை அடைந்து அனைவரும் இந்த வாழ்வின் முழுமைத்தன்மையை முழுமையாக வாழ்வதற்கு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் மகாவதார் பாபாஜியின் குண்டலினி கிரியா யோகா பயில, தீட்சை பெற்று பயில, தீட்சை அவரது நேரடி சீடனிடமிருந்து பெறுவதற்கு பின்வரும் இந்திய தொலைபேசி எண்ணை அழைக்கவோ அல்லது whatsapp மூலம் தொடர்பு கொள்ளலாம். 9022360583, அதாவது 9022360583.
இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. இதை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். இதை மற்றவர்களுடன் பகிர்வதன் மூலமாக இந்த மெய்ஞான விளக்கங்களை அனைவருக்கும் சென்றடைய உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன், பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். எனவே நீங்கள் பின்வரும் மெய்ஞான அறிவு புதையல்களை இழக்க மாட்டீர்கள். நன்றி, வணக்கம். ஆம் கிரியா பாபாஜி நமஹ.